தற்போது தொடங்குவதற்கு முன்பாக இசை கச்சேரி தட்சிணாமூர்த்தி கலைமாமணி தட்சிணாமூர்த்தி குழுவினர் இசை நிகழ்ச்சி நடத்துகிறார்கள். ரசிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். கலைமாமணி தட்சிணாமூர்த்தி ஐயா கிட்ட சொன்னேன், அவர் நாங்கள் ஒரு மங்கள இசை வாசிப்போம் அப்படின்னு சொன்னாரு. வேற இடத்துல மங்கள இசை வாசிக்கணும்னு சொன்னா வரமாட்டாங்க, வேணாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த மடத்துல நாங்க வாசிக்கணும்னு விருப்பப்பட்டாங்க. அதுக்காக பாருங்க, நான் கூட ஏற்பாடு பண்ணல, சாமியே இவ்வளோ மைக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி, சேர்லாம் ஏற்பாடு பண்ணி, உணவுலாம் ஏற்பாடு பண்ணாங்க. ஆனா சொன்னாலும் நிறைய பேர் வரல, அவ்வளவுதான். இப்போ கலைமாமணி தட்சிணாமூர்த்தி.
புதுச்சேரியில் சொ.நா. வாய்ஸ் இணைய இதழ் மற்றும் சொ.நா. வாய்ஸ் வலையொலி Youtube சேனல் என இரு இணைய ஊடக தொடக்க விழா மயிலம் பொம்மபுர ஆதீனத்தின் பொம்மையார்பாளையம் இடத்தில் மயிலம் பொம்மபுர ஆதீனம் 20ஆம் பட்டம் ஸ்ரீ சிவஞான பாலய சுவாமிகள் தலைமை தாங்கி வெளியிட்டு உரையாற்றினார். ஒரு சிறப்பு பார்வை. எழுத்தாளர், சாதனையாளர்களை ஊக்குவிப்பாளர் பாலக சொக்கநாதன் கடந்த 15 ஆண்டுகளாக பத்திரிகை துறையில் சிறந்து விளங்கி வருகிறார்.
அவரின் அடுத்த நகர்வாக சொ.நா. வாய்ஸ் இணைய இதழ் மற்றும் சொ.நா. வாய்ஸ் வலையொலி Youtube சேனல் என இரு இணைய ஊடக தொடக்க விழா நவம்பர் 25 2024ஆம் வருடம் காலை 10 மணி அளவில் நடைபெற்றது. மயிலம் பொம்மபுர ஆதீனம் 20ஆம் பட்டம் ஸ்ரீ சிவஞான பாலய சுவாமிகள் தலைமை தாங்கி வெளியிட்டு உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் பாவேந்தர் பாரதிதாசன் பெயரன் எழுத்தாளர் கோ. பாரதி முதல் படியை பெற்றுக்கொண்டு சிறப்புரையாற்றினார். இவ்விழாவில் சித்தானந்த சுவாமி கோவில் அறங்காவல் குழு தலைவர் இளங்கோவன், பொருளாளர் கதிரேசன், ஜோதி ஜுவல்லரி மணிகண்ட ராஜா, ஓம் சக்தி ரமேஷ், படைப்பாளி ரமேஷ் பைரவி, திருவண்டார் கோவில் ஜோதிடர் தனசேகரன், கலைமாமணி தட்சிணாமூர்த்தி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இவ்விழாவின் தொடக்கத்தில் கலைமாமணி தட்சிணாமூர்த்தி குழுவினரின் மங்கள இசை சிறப்புடன் நடைபெற்றது. இவ்விழாவில் 20க்கும் மேற்பட்ட நற்சேவையாளர்கள் மற்றும் கலைஞர்களுக்கு சுவாமிகள் திருக்கரங்களால் விருது சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இவ்விழாவில் 50க்கும் மேற்பட்ட சொக்கநாதன் அவர்களின் நலம் விரும்பிகள், கலைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் பங்கேற்றனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
காலை வணக்கம். சுவாமிகள், நான் பத்திரிகை நடத்தியிருக்கேன். பல வருஷங்களாக, 10 வருஷத்துக்கு மேலே நடத்தியிருக்கேன். ஆனால் அது நிதி பற்றாக்குறை, நமக்கு அது நடத்த முடியல. ஒரு 1000 பிரதியெல்லாம் போட்டு அதை நடத்த முடியல. பணம் சம்பாதிக்கணும். நான் வறுமையில் வந்து சாமி தெரியும். இந்த பாலசித்தர்னு சாமி நடத்துகிறாங்க, மாதம் மாதம் எல்லாருக்கும் அனுப்புகிறாங்க. அது வந்து 50,000க்கு மேலே. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் வாட்ஸ்அப்பில் அனுப்புவோம் அப்படின்னு. அது இல்லாமல் யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கிறது அப்படின்னு அதுக்கு ஒரு கோர்ஸ் படித்து நிறைய பேர் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. அந்த வழிமுறையை தெரிஞ்சுக்கிட்டு நிறைய நல்ல விஷயங்களை யாரையும் திட்டி போடுறதில்ல, நல்ல விஷயங்களை எனக்கு தெரிஞ்சதை புத்தகம் சொன்னாங்க. அப்போது கலைமாமணி டாக்டர் தட்சிணாமூர்த்தி கிட்ட சொன்ன இதை மாதிரி சாதாரணமாக நாங்கள் வாசிக்கணும் எங்கள் குழுவினரோட. அது 7 பேர் 8 பேர் வந்திருக்காங்க, கிட்டத்தட்ட 10 பேர் வாசி. தந்தையாரை பற்றி யாரும் நிறைய சொல்ல மாட்டுறாங்க, அம்மாவை பற்றி நிறைய சொல்கிறாங்க, எழுதுறாங்க. இது ரெண்டு தான் சுவாமிகளுடைய அருளாசியோட வெளியிடணும்னு.
வணங்கி சில சொற்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய நல்வாழ்த்துக்களுடன் ஆசியுடன் நம்முடைய செந்தமிழ் சொக்கநாதன் அவர்கள் இன்றைக்கு ஒரு புதிய ஏடு, புதுமையான இதழை கொண்டு வருகின்றார். அதோடு மட்டுமல்லாமல் ஒரு வலையொலி நிகழ்வை தொடங்குகின்றார்கள். கூடிய ஒன்றாக இருக்கும் இந்த நிகழ்வை செந்தமிழ் என்று பரம்பரை ஒரு புலவருடைய பரம்பரை. கண்ணகி ஐயா என்றால் உங்களில் சிலருக்கு தெரிந்திருக்கலாம். அந்த அளவுக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கல்வெட்டையெல்லாம் ஆராய்ச்சி செய்திருக்கக்கூடியவர் வாழ்ந்திருக்கிறார்கள். அவருடைய அறிவும் அதற்கான படைப்புகள் எல்லாம் நாம் மீண்டும் நினைத்து பார்க்க வேண்டும். அதற்கு செந்தமிழ் சொக்கநாதன் அவர்கள் இந்த இதழையும் வலையொலியையும் தொடங்கி.
ஒருவர் சுமாத்தரையில் சுரத்தினால் கைமாற்றுவதோ கழையே இனிதே.
எல்லாம் வல்ல மயிலம் பொம்மபுர ஆதீன குருமுதல்வர் பாலசித்தர் அவர்களுக்கு அருள் வழங்கி பாலசித்தர் அருளை பெற்ற ஆதி சிவஞான பாலய சுவாமியுடைய குருவர்களையும் இவர்களுக்கு வணங்கி இன்று இந்த மேடையிலே நூல் வெளியீடு மற்றும் வலையொலி தொடக்க விழாவிற்கு வந்திருந்து முன்னிலை உரையாற்ற வந்திருக்கிற போற்றுதலுக்குரிய புதுச்சேரி மட்டுமல்ல தமிழகத்தெல்லாம் தமிழை உயிர் மூச்சாக வாழ்ந்து நினைவில் இருக்கக்கூடிய போற்றக்கூடிய பாரதிதாசன் அவருடைய பெயரன் திரு பாரதி ஐயா அவர்களே, இந்த விழாவிலே கலந்து கொண்டு வந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, இந்த ஊரினுடைய பெரியோர்களே, அவர்களே, உங்களுக்கு பல ஆண்டுகளாக புதுச்சேரியில் இருக்கின்ற மக்களுக்கெல்லாம் தெரியும். பல இடங்களில் அவரும் சொல்லியிருக்கின்றார், ஐயாவும் கூட குறிப்பிட்டிருந்தார்கள். அவருடைய தகப்பனார் பாட்டனார் அவர்களெல்லாம் சமுதாயத்தோடு சேர்ந்து வாழ்ந்தவர்கள். அந்த வகையில் திரு சொக்கநாதன் அவர்கள் தன்னுடைய தொடக்க உரைகளை குறிப்பிடுகின்ற போது எனக்கு அவ்வளவு வசதி இல்லை, செய்ய முடியவில்லை, முடிந்த வரைக்கும் செய்கின்றேன் சொன்னார்கள். உண்மையிலே சொல்லப்போனால் நல்லவற்றை செய்ய வேண்டுமேனால், அது சமுதாயத்திற்கு எதிர்காலத்துக்கு பலன் தர வேண்டுமேயானால் எந்த பொருளாதார தடையும் தடையாக இருக்க முடியாது. மனம் ஒன்றுதான் தேவை. பல பேர் பல அறிஞர் பெருமக்களை பல பேரை பார்க்கின்றோம். சாதாரண நிலையில் இன்னைக்கு இந்த திருமணத்தால் தொடங்கப்பட்ட கல்லூரியில் பல ஆயிரக்கணக்கான புலவர்கள் பட்டம் பெற்று இன்றைக்கு செழிப்பாக வளமாக இருக்கின்றார்கள். அதிலே சிலரெல்லாம் எனக்கு தெரியும். வெறும் சாதாரண வெறும் ஆளாக வந்தவங்கெல்லாம் இன்னைக்கு காரணம் அவர்கள் வந்த நோக்கம் இங்கே படிக்க வேண்டும், படித்து படித்தவர் போல் அதை போய் வாழ வேண்டும் என்ற அடிப்படையினுடைய விளைவுதான் இன்றைக்கு அவர்கள் சிறப்பாக இருக்கிறது. அதுபோல இன்றைக்கு ஏதோ எந்த விதமான தடையும் இல்லாமல் அவர்கள் திரு சொக்கநாதன் இந்த வலையொலி என்று சொல்லக்கூடிய Youtube ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னார். நான் முடியுமா, நடக்க முடியுமா? ஏன்னாக்கா பொதுவாக சொல்வார்கள், ஒரு குடும்பத்தில் அப்பா அம்மா ஒரு பிள்ளை இருக்கு, ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. இந்த குடும்பம் சின்ன குடும்பமாக இருக்கிற வரைக்கும் அவ்வளோ ஒற்றுமையாக இருப்பாங்க, கலந்து பேசுவாங்க. இந்த குடும்பம் வளர வளர, வசதிகள் வளர வளர அப்பா அம்மா தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்ப்பாங்க. அதுவே சமயத்தில் அம்மா அவங்க எங்கேயோ போவாங்க, அப்பா இவர் எங்கேயோ போவார்.